எல்லாம் மூணுங்கிறீங்க, என்ன கதை இது? அதனால விஜய் என்ன பண்ணுச்சு, நீ போனா எனக்கு தூக்கம் வருது, நான் சிரிக்கணும் அப்படின்னு எனக்கு கூட்டு இங்க நிற்க வச்சிருச்சு. ஏன்னா அதே இல்லையா சொல்லுங்க, தூங்குறவங்களாம் ஒரு அலையில சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ விஜய் தான் தூக்கத்தில் இருக்குது போலுக்குது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்படியே சொல்லுங்க, எல்லா கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. கையெல்லாம் யார் கொண்டு வந்துக்கிறது? கை யாராவது கொண்டு வந்துக்கிறது? வினோத்துக்கிட்ட கை இல்லை, பக்கத்துல எலிசாத்தரவன பையன்கிட்ட கை இல்லை, அப்புறம் வந்து நம்ம வேண்டா கிட்ட கை இல்லை. பாவம் என்னையே முறைச்சு பாக்குது. கையை தூக்கி அல்லேலூயா சொல்லு. அல்லேலூயா சொல்ல போறது எனக்கு இல்லை. எனக்கா சொல்ல போறீங்க? யாரு சொல்ல போறீங்க? கர்த்தருக்கு வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவாதி தேவனுக்கு. இல்லைங்களா? ஆண்டவர் சொல்ல கர்த்தர் தாவீது சொல்றான், ஆண்டவரே நான் நிற்பதும் நிர்மூலம் ஆகாததும் உம்முடைய கிருபை ஆண்டவரே அப்படின்றான். அவன் சொல்றான் பாத்தியா? ஏன் அப்படி சொல்றானாக்கா, அவன் இந்த பூமியில நிற்பதும் நிர்மூலம் ஆகாததும் உம்முடைய கிருபை அப்படின்றான். ஏன்னா அவன் கால் கட்டவிரல் முதல் தலை உச்சங்கால் வரை ஆவியானவரை தன் சரீரத்தில் வச்சிருக்கிறான். அதனால போற இடத்துல எங்க போனாலும் என்ன சொல்றான், இதை சொல்றான். அதுக்கப்புறம் என்ன பண்ணா, கர்த்தரை எனக்கு முன்பாக நான் எப்போதும் வைத்திருக்கிறேன், அவருடைய துதி என் நாவில் இருக்கும் அப்படின்னா. அதனால்தான் அந்த வயசுல விட நல்லா சுறுசுறுப்பா இருந்தான். அவன் சாகும்போது எத்தனை வயசு யாராவது சொல்ல தெரியுமா? அவன் சாகும்போது அவனுக்கு வயசுனா யாரா சொல்லுங்க பார்க்கலாம். யாரா சொன்னீங்கன்னா அவனுக்கு 100 ரூபாய். தாவீது சாகும்போது அவனுடைய வயசு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய். இது ஒரு உங்களுக்கு டெஸ்ட். இது பைபிளை பார்க்க கூடாது. பைபிளை பார்க்காம இப்ப இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க நீங்க? இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க? இயேசுவை ஏத்துன்னு என்ன பண்ணீங்க? யாரும் சொல்ல மாட்டீங்களா? ஐயா ஸ்டீபன் ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா.
தெரியாதுங்க ஐயா.
ஐயா நீங்க சொல்லுங்க. ஐயா 100 ரூபாய் உங்களுக்கு கொடுக்க வந்தா நீங்களே தெரியாதுன்றீங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட அவன் சாகும்போது 100 எவ்வளோ தாவீது சாகும்போது ஐயா. சரி விடுங்க. அந்த மாதிரி நீங்களே என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் வாட்டி நான் அந்த கேள்வி கேட்பேன், அப்போ கரெக்டாக என்ன பண்ணுங்க சொல்லுங்கண்ணா, ஓகேவா? ஆனால் பாருங்க, அவ்வளோ வயசுல கூட அவன் என்ன பண்ணல, அழகாக ஆண்டவர்கிட்ட நல்ல அழகான ஒரு பட்டம் வாங்கி போனான். அந்த பட்டம் என்ன தெரியுமா? அந்த பட்டம் என்ன தெரியுமா? தாவீது கொடுத்த பட்டம் தான். அந்த பட்டம் கூட தெரியாதா? ஏசப்பா தாவீதுக்கு கொடுத்த பட்டம் தான், என் இருதயத்துக்கு ஏற்றவன். சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னாரு. இப்போ அந்த மாதிரி நம்ம பயிரில் வாங்குவோம், நம்ம பட்டலாம். சரி, ஓகே, அல்லேலூயா. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான் இப்போ என் சாட்சி நான் சொல்ல போறதில்ல. ஆனால் ஆண்டவர் என்னை வந்து ஒரு சாட்சி, நாங்கள் பெரிய சாட்சி என்னை இந்த வருஷத்துல நடத்தினார். ஏன்னா கிட்டத்தட்ட 6-7 மாசமானவங்களை கிராம ஊழியங்களை செய்ய அநேக இடத்துல தேவனை அறியாதவர்கள், இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள், புறஜாதியார் மக்களிடத்துல அநேக இடத்துல போயிட்டு என்ன ஆண்டவர் சுவிசேஷம் சொன்ன வச்சாரு. அதுக்காக ஜோரா ஒரு கை தட்டுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த வருடமாய் ஆண்டவரே அநேக இடங்களில் என்னை கொண்டு போய் அப்பா உம்முடைய வார்த்தையில சொல்லவும் ஆண்டவரே என்னை கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷத்தை போட்டு ஆண்டவரே என்னை ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஆண்டவரே மக்களுக்காக உம்முடைய வார்த்தையில சொல்லி நீரே உயிரோடு இருக்கிற தேவன் என்பதை ஆண்டவர் என்னை சொல்ல வச்சதுக்காக நன்றி அப்பா. இந்த வருடத்துல இன்னும் அநேக வருடங்களில் எனக்கு ஜீவனம் கொடுத்தாருன்னு சொன்னாக்கா நிச்சயமா எங்கெங்கேயோ போயிட்டு அவர் என்ன பண்ணுவார், அவருடைய வார்த்தையை நான் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உங்க குடும்பத்துக்காக ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் மட்டும் பண்றேன். அதை மட்டும் நான் பண்ணா டெய்லி நீங்க பண்ணுங்க. யோபு எழுதின யோபு புஸ்தகம் எடுங்க. யோபு புஸ்தகம் 1 2 3 4 5, அந்த 5 வசனம் மட்டும் படிங்க. அதில் கொஞ்சம் பாருங்க என்ன பண்றான்னு பாருங்க. அவன் குடும்பத்துக்காக அவன் பிள்ளைகளுக்காக அவன் என்ன பண்றான், அவன் எப்படியாப்பட்ட ஆளு, ஓகேவா? அவன் எப்படியாப்பட்ட ஆளு, ஆனா அவன் என்ன பண்றான்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க. அதை மட்டும் கொஞ்சம் பாருங்க. ஏன்னா அடிக்கடி நான் கூட சொல்லிடுறேன்னா, பைபிளை நல்லா படிங்க. பைபிளை படிச்சுன்னு சொன்னா அதில் இருக்கிற சத்தியம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேவா? சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இப்போ நீங்க படிக்க போறது உங்க குடும்பத்தை காப்பாற்ற போகுது. ஓகேவா? உங்க பிள்ளைகளை உங்களை எல்லாரையும் காப்பாற்ற போகுது. வாசிங்க, யாராவது நல்லா அழகா வாசிங்க பார்க்கலாம். ஒன்னாம் வசனத்தை வாசிங்க.
தேசத்திலே
ஊத்து தேசத்திலே
யோபு எனும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தா, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து நிலுமா.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து
என்ன பண்றாங்க?
தேவனுக்கு பயந்து தேவனுக்கு பயந்து
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. யாரெல்லாம் தேவனுக்கு பயப்படுறீங்க கை தூக்குங்க. எல்லாம் இயேசு பார்த்துக்கிறார். பயப்படுறவங்க மட்டும் தான் கை தூக்கணும், பயப்படாதவங்க கை தூக்கக்கூடாது. சரவணையா அப்ப தேவனுக்கு பயப்பில்லை. சொன்ன வார்த்தையை கவனிச்சீங்களா இல்லையா? ஐயா உங்களுக்கு மட்டும் அப்பா இல்ல, உலகத்துக்கே அப்பா. ஓகேவா? அவனா சொல்றா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடறேன். 10 நிமிஷம் எனக்கு டைம். ஓகே சொல்லுங்க. தேவனுக்கு எல்லாம் பயப்படுறீங்க இல்லையா? அடுத்த வாசிமா
பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
ஒண்ணு ஒண்ணா அப்படியே வாசிவா. அவன் என்ன சொல்றான்னா, தேவனுக்கு பயப்படுகிறவனும் பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா.
விலகுகிறவன்.
நல்லா கவனிங்க, இது எல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க போற ஒரு சம்பவம், நடந்து நிற்கிற சம்பவம். ஓகேவா? நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்? மீறுதல்கள், கர்த்தரை விட்டு மீறி நிறைய காரியம் நம்ம பண்றோம். ஓகேவா? ஆனா இவன் பண்றான், இவன் காரியத்தை பாருங்க. ஆண்டவர் அவனுக்கு 5 சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. எத்தனை சர்டிஃபிகேட்? 5 சர்டிஃபிகேட். பாருங்க என்ன படிங்க. அவன் தேவனுக்கு பயந்து படிமா, பொல்லாப்புக்கு விலகுறமாய் இருந்தான்.
பொல்லாப்புக்கு அவனுக்கு 7 3 குமார் பிறந்தார்கள்.
அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். மூணு படி, மூன்றாவது வசனத்தை அப்படி.
அவனுக்கு 3000 மாடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்,
அவனுக்கு 3000 ஒட்டகங்களும் 500 ஏறு மாடுகளும் கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்களும் இல்லாமல் அதுவும் அன்றி
அதுவுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
திரளான பணிவிடைக்காரர்கள். அதனால் கிழக்கத்து புத்திரரில் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான்.
அதனால் அந்த மனுஷன்
இது என்ன ஊர்? இது நீங்க இருக்கிற ஊர் தான் ஊரு? ஊரு. அடுத்தது உங்க ஊர் சொல்லையா? புத்திரி. வேற யாரா வெளியில வந்துக்கிறீங்களா? ஏழு. சரி, இந்த 4 ஊருக்கும், இந்த 4 ஊரு 3 ஊரு, ஓகே, இந்த 4-5 ஊருக்கும் அவன் ஒருத்தன் தான் பெரிய பணக்காரன். யாரு? இவ்வளவு பெரிய ஊருக்கும் அவன் ஒருத்தன் தான் பணக்காரன். ஓகேங்களா? ஆமா, சோதியம்மா ஐயா இன்னொரு ஊர் சொல்லுங்க ஐயா. சோதியம்மாக்கா 5 ஊருக்கும் அவன் ஒருத்தன் தான் பணக்காரன். பாத்தீங்களா? அப்படியா மட்டும் என்ன பண்றானாக்கா, இவ்வளவுலாம் நம்ம இருந்தா உங்களே ஆண்டவர் நம்ம மதிப்புமா? ஆண்டவர் மதிப்புமா? சும்மா ஒன்றும் இல்லை, இந்த கையில ஒரு 1.5 சவரன் நகையை போட்டு நான் என்ன பண்றேன், பயங்கர பிலிம்லாம் காமிச்சுன்னுக்கிறேன். ஓகேவா? சும்மா ஒரு நல்லா டிஸ்கஸ் எல்லாம் என்ன பண்றேன், பயங்கர பிலிம்லாம் எல்லாம் பார்க்கணும்னா நான் சொல்றேன் இல்லையா, நான் பார்க்குறேன் சார். ஒரு பாருங்க, அப்படி இல்லாத சீலாம் காமிச்சுனே, பிலிம்லாம் காமிச்சுனே, ஒண்ணுமே இல்லை. சும்மா நம்மளாம் ஜீரோ. யோபுக்கு முன்னாடி நம்மளாம் பார்த்தீங்கன்னா அவன் நகத்துல இருக்கிற ஒரு கால் தூசி கூட நம்ம அந்த அழுக்கு கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், சமமாக மாட்டோம். அப்பேற்பட்டவன். ஆனா ஆண்டவருக்கு எப்படின்னாக்கா பயப்படணும். என்ன பண்ணான்? ஆண்டவருக்கு பயப்படுறான், பொல்லாப்புக்கு விலகுறான், இது எல்லாத்தையும் என்ன பண்றான், ரொம்ப பயந்து நடக்கிறான். அதனால என்ன பண்ணா, கிழக்கத்து புத்திரரில் எல்லோருக்கும் அவன் தான் என்ன பண்றான், நல்ல பெரியவனா ஆண்டவர் அவனை உயர்த்தி வச்சுக்கிறார். நம்மள என்ன பண்ணா, கர்த்தருக்கு முன்பாக நம்மளாம் பயந்து கரெக்டா சபைக்கு அந்த டைம் பிரகாரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை பைபிள் இருக்கிறதெல்லாம் படிச்சு நம்ம பண்ணோம்னாக்கா நிச்சயமா நம்மள என்ன பண்ணுவோம், ஆண்டவர் ஐஸ்வர்யம் ஆக்குவாரா ஆக மாட்டாரா சொல்லுங்க? நம்ம கரெக்டாக அவருக்கு பயந்து நல்லா கரெக்டான எல்லாமே அவருக்கு உகந்த காரியம் நம்ம இது பண்ணாலும் நம்மளை நடத்துவாரா நடத்த மாட்டாரா? கண்டிப்பா இவனை நடத்துவோம், நம்மளை நடத்த மாட்டாரா? என்னன்னு தெரியுமா, இவன் எல்லாத்தையும் இழந்து போறான். வேற 10 பிள்ளைங்க ஆஸ்தி பாஸ்தி எல்லாம் என்ன பண்ணுது காலையில அப்படியே படிவான். அடுத்த வருஷத்தை படிக்கும்.
அவன் குமாரர் அவன் அவன் தன் தன் நாளிலே
அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே
தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் 3 சகோதரிகளையும் தங்களோட போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள்.
தன் தன் வீட்டிலே 3 சகோதரிகளையும் போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள்.
விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து
அல்லேலூயா. மறுபடியும் படிமா அந்த அஞ்சாவது வசனம் மறுபடியும் படி.
விருந்து அவர்
விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை வருகிற போது யோபு ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்வார். படிமா, மேல படிமா.
தேவனை தங்கள் இருதயத்திலே
தேவனை தங்கள் இருதயத்திலே தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைப்பி அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லோருடைய இலக்கத்தின் படி யோபு சர்வாதான பலிகளையும் செலுத்துவான்.
தூஷித்திருப்பார்கள் சொல்லி அவர்களை எழுந்து
இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் செய்து வந்தான். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க யாரா ஜெபம் பண்ணி கைத்துங்க பாலாம், கைத்துங்க பாலாம். யாரா பண்றீங்க? புரிஞ்சுதா? நான் சொன்ன ஒரு வசனம் பாத்தீங்களா? அவனுடைய பிள்ளைங்கெல்லாம் எங்க தப்பு தவறி பாவம் பண்ண போறாங்கன்ட்டு அவன் என்ன பண்றான், அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு ஒவ்வொரு மாசத்துக்கும் என்ன பண்றான், சர்வாதான பலி என்ன பண்றான், வாரத்துக்கோ இல்ல மாசத்துக்கோ தெரியல எப்படின்னு. ஆனா பைபிள போடுது ஒவ்வொரு டைம் என்ன பண்றான், அவங்கள அழைச்சி வந்து என்ன பண்ணுவான், சர்வாதான பலிகளை செலுத்துறான். மாசம் தெரியல, வாரம் தெரியல, இல்ல டெய்லியா இல்ல அப்படியே 1 ஹவருக்கு ஒரு வாட்டியான்னு தெரியல. ஆனா என்ன பண்றான், குழந்தைகளை கூப்பிட்டு வந்து அந்த குடும்பத்துக்காக நல்லா அவன் பாரத்தோட ஜெபம் பண்றான். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்காக நல்லா ஜெபம் பண்ணுங்க. இதுல மெயின் காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு கரெக்டா நம்ம எல்லாத்துக்குமே முதல் இடம் நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா உங்களை எல்லாத்துலயும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவார். ஓகேவா? நம்ம சில ஆசீர்வாதம் நம்ம வாங்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆசீர்வாதம் வாங்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ரெண்டு விஷயம் நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்கும். அது யாருக்குமே சொல்ல மாட்டோம் நம்ம. அது பொம்பளையா இருக்கட்டும், ஆம்பளையா இருக்கட்டும், இல்லை நானா இருக்கட்டும், என் மனைவியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ரெண்டு காரியம் இருக்கும். இந்த ரெண்டு காரியத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம், நம்ம யாருக்குமே சொல்ல மாட்டோம். ஓகேவா? சொல்லாத அப்படியே விட்டுறதுனால என்ன பண்ணாக்கா அந்த ஆசீர்வாதத்தை நம்ம வாங்க முடியல. ஓகேவா? கடைசியா ஒரே ஒரு வசனம் மட்டும் சொல்றேன். அந்த ஆபகூக்கில் ஒரு வசனம் ஒன்று இருக்கும். ஓகேவா? அந்த ஒரு வசனத்தை மட்டும் படிக்கலாம். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் மட்டும் படிக்கலாம். எல்லாருக்கும் இந்த வசனம் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா இல்லையான்னு தெரியல, முக்கியமான வசனம் இது. ஒரு ஞாபகம் வச்சுங்க, படிக்கிறத சீக்கிரம் படிங்க. கடவுளே
1084. பழைய
படி, நீ தான் படி.
ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது,
குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும்.
அது விளங்கும். அது பொய் சொல்லாது.
அது பொய் சொல்லாது.
தாமதித்தாலும் அதற்கு காத்திரு.
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திருங்கோ, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை.
அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
பாத்தீங்களா, உங்களுக்கு ரெடியா இருக்குது ஆசீர்வாதம். ஆனா இப்ப நான் முன்னாடி சொன்ன பாத்தியா, ரெண்டு மிஸ்டேக். அந்த ரெண்டு மிஸ்டேக் நம்மகிட்ட தெரியும். அதை விட்டுன்னு சொன்னாக்கா இந்த குறித்த காலத்து தரிசனம் நிச்சயமா சொல்றேன், அது நாளைக்கே வந்துடும். அதனால அடுத்த மாசத்துல என்ன பண்ணாங்க, பிள்ளைகளுக்காக, அம்மாக்காக, அப்பாக்காக எல்லாம் என்ன பண்ணுங்க, பாரத்தோட எங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்தை நீங்க காப்பாத்தீங்க. ஜெபமும் ஆண்டவர் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள். அப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணா, உங்க குடும்பத்துக்காக நீ ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் மரிக்கும் போது என்ன சொல்லிட்டு போறாரு, நம்மளை காமிச்சிட்டு போறாரு. இதோ உன் தாய், இதோ உன் சகோதரர், இதோ உன் பிள்ளை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, நம்மளதான் ஒன்னா சாகும் போது கூட நம்ம குடும்பத்தை காமிச்சு கையை காமிச்சு விட்டு தான் சொல்றாரு. பாத்தீங்களா? அப்ப என்ன பண்ணோம், எல்லாத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, எங்களையும் தேவதாசரையும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் அப்பா அந்த குடும்பங்கள் ஆண்டவரே ஒன்றாக சேர்ந்து ஆண்டவரே சோத்திரம் அப்பா, நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கிற குடும்பம் ஆண்டவரே.
நம்ம எல்லாம் எழுந்து நிற்போம்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே ஒருவரும் ஆண்டவரே கெட்டு போவது உம்முடைய சித்தம் இல்லை ஆண்டவரே. எல்லாரும் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்துக்கு வரும்படியாகத்தான் ஆண்டவரே உம்முடைய சித்தம். எங்களுக்கு கொடுத்த வேலைகளை ஆண்டவரே கரெக்டாக நாங்கள் ஓடும்படியாக ஆண்டவரே சோத்திரம் அப்பா, அந்த ஜீவ கிரீடத்தின் பெரும்படியாக ஆண்டவா அப்பா எங்களை ஓட வைங்க ஆண்டவரே. தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமென்.
ஆமென். இந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
Praise God.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாதுகாப்பு உண்டாக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? நம்ம எல்லாம் நின்று வண்ணமா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். புதிய வருஷத்துக்குள்ள நம்ம கடந்து போறோம். ஜெகன் பிரதர் மேல வாங்க கொஞ்சம். நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். எல்லாரும் எல்லாரும் ஆண்டவர்.